ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் minion. வாங்க என் மாமியார் வீட்டை சுற்றி பார்க்கலாம். இதுதான் எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ். ஃபஸ்ட்டு இருக்க வீடு தான் எங்கள் மாமியார் வீடு. இது எங்கள் சின்ன மாமியார் வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே உள்ளே போகலாமா? உள்ளே லிஷா பாப்பா விளையாடிட்டு இருக்காங்க.
சித்தப்பா பூ வச்சு விட்றாங்களா?
இங்க பாரு.
ஏய்
ஆற விழுந்து போச்சு.
லிஷா, அது என்ன? அது என்ன? அது போட்டால் என்ன பண்ணும்? இங்கே பார்த்து சொல்லு, என்ன பண்ணும் அது போட்டால்? இங்கே பாரேன், இங்கே ஒரு நிமிஷம் வாயேன். லிஷா, லிஷா, அது போட்டால் என்ன பண்ணும்?
அவனை அப்படிதான் எட்டி உதைக்கிறேன்.
லிஷா, அது போட்டால் என்ன பண்ணும்?
நீ உட்காரு, சாமியா நம்ம உட்காரு.
இது யாரு?
எட்டி உதை, எட்டி உதை.
காலை தூக்கி எங்கே வச்சிருக்கா பாரு.
ஏறி, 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 ஏறி.
இங்கே வந்து மகாநதி சீரியல் ஓடுது. ஓகே,
வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்புனா இந்த லிஷா வரமாட்டேன்னு திருப்பி போய் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வான்னு நான் சொல்கிறேன். நான் வரல மம்மி, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க பாய்ன்னு சொல்லுது. பாருங்கள், பாய் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you.